Hello friends, welcome to Sister's Cooking and Beauty Tips. இன்றைக்கி நம்ம பொள்ளாச்சி நாட்டுக்கோழி கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணணும். இந்த பொள்ளாச்சி சிக்கன் குழம்புக்கு நான் அரை கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் ஹாஃப் லெமனை ஸ்குவீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரும். அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லாவே ஊற விடுங்க. அப்போ தான் நம்ம பொள்ளாச்சி நாட்டுக்கோழி கிரேவி சூப்பராக ரெடி ஆகும். அடுத்து நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இது எல்லாத்தையுமே நம்ம ட்ரை ஃப்ரை பண்ண போகிறோம். பேன் ஹீட் ஆனதுக்கப்புறமா பிரியாணி இலை ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு துண்டு பட்டை, நாலுலேருந்து ஒரு அஞ்சு லவங்கம், அன்னாசிப்பூ ரெண்டு, மூணு ஏலக்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கசகசா. எல்லாத்தையுமே நம்ம லோ ஃப்ளேமில் ட்ரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் நாலு காஞ்ச மிளகா ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம ட்ரை ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை நம்ம ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ட்ரை ஃப்ரை பண்ண மசாலாவை அரைக்கும் போது அது கூடயே கால் கப் அளவு துருவின தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து பேன் ஹீட் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் வந்து நல்லா வேகணும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன்ஸ் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நான் ரெண்டு டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியும் நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மேரினேட் பண்ண அந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து இந்த சிக்கனை ரெண்டு மணி நேரம் மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து நம்ம ட்ரை ஃப்ரை பண்ணி அரைச்சி வச்சு அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து இதில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம குக்கரை மூடி ரெண்டுலேருந்து மூணு விசில் நான் விட போகிறேன். குக்கரில் வந்து மூணு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி நாட்டுக்கோழி கிரேவி சூப்பராக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஸ்பைசியாக டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி சப்பாத்தி, நான், புலாவ், இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.